Hello everyone, welcome level 2 clever. நான் உங்கள் பிரகாஷ். இன்றைக்கி இந்த காணொலியில் ஒரு லேட்டஸ்ட் இன்ஃபர்மேஷன் தான் பார்க்க போகிறோம். அதாவது TNUSRBலேருந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ SI எக்ஸாமுக்கான ஹால் டிக்கெட் வந்து ரிலீஸ் பண்ணிட்டாங்க. ஸோ அந்த ஹால் டிக்கெட்டை எப்படி நம்ம ஆன்லைன் மூலமாக டவுன்லோட் பண்ணுறது, ஸோ எப்போ போல எக்ஸாம் நடக்க போகுது அப்படிங்கிற கம்ப்ளீட் இன்ஃபர்மேஷனும் இந்த காணொலியில் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். தெரிஞ்சதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும் தான் நான் போடுற ஒரு பயனுள்ள வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த காணொலி பார்த்தீங்க அப்படின்னா TNUSRB, அதாவது Tamil Nadu uniformed service recruitment board மூலமாக பார்த்தீங்க அப்படின்னா SI எக்ஸாமுக்கான நோட்டிஃபிகேஷன் எல்லாமே விட்டுருந்தாங்க. இந்த நோட்டிஃபிகேஷன் பார்த்தீங்க அப்படின்னா ஏப்ரல் 4ஆம் தேதியே ரிலீஸ் பண்ணிட்டாங்க. அதாவது 2025 TNUSRBயால் வந்த முதல் நோட்டிஃபிகேஷன் இதுதான். ஓகேங்களா? ஸோ மொத்தம் பார்த்தீங்க அப்படின்னா AR மற்றும் தாலுகாவில் 1299 SI காலி பணியிடங்களை வந்து நிரப்பதற்காக இந்த நோட்டிஃபிகேஷன் அறிவிச்சிருந்தாங்க. ஸோ இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா மொத்தம் 2 எக்ஸாம் நடக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதாவது பார்த்தீங்க அப்படின்னா ஃபர்ஸ்ட் வந்து written exam, main written exam நடக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட் நடக்க போகுது. இது வரக்கூடிய 21ஆம் தேதி, அதாவது டிசம்பர் 21ஆம் தேதி நடக்க போகுது அப்படிங்கிறாங்க. ஸோ இதுக்காக பார்த்தீங்க அப்படின்னா இப்போ ஹால் டிக்கெட் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அந்த ஹால் டிக்கெட்டை எப்படி ஆன்லைன் மூலமாக டவுன்லோட் பண்ணுறது அப்படின்னு பார்ப்போம். ஸோ இதில் ஃபர்ஸ்ட் லிங்காக இருக்கும். இதோட லிங்க்கை நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். www.tnusrb.tn.gov.in அப்படிங்கிற இணையதளம். இதை ஓகே கொடுத்துருங்க. இதை ஓகே கொடுத்தும் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதாவது Tamil Nadu uniformed service recruitment board TNUSRBயோட official website. So இதில் நீங்கள் ஹோம் பேஜ்லேயே அப்படியே கீழே ட்ராப் டவுன் வந்துட்டு இருந்தீங்க அப்படின்னா இங்கே பாருங்கள், direct recruitment for the post of sub inspector of police AR மற்றும் தாலுக் அப்படின்னு சொல்லி இருக்குது 2025. அதுக்கு கீழே அப்படியே நோட்டிஃபிகேஷன், ஆன்லைன் அப்ளிகேஷன் லாஸ்ட் ஒன்றா இருக்கும். அதாவது இந்த மாதிரி நியூ அப்படின்னு வந்துட்டு இருக்கும். இதில் ஹால் டிக்கெட் அப்படின்னு இருக்கும். அதை ஓகே கொடுத்துருங்க. இதை பார்த்தீங்க அப்படின்னா இப்போ அடுத்த பேஜ் உங்களுக்கு ஓப்பன் ஆகும். இதில் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து ஹால் டிக்கெட்டை டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஸோ இப்போ எப்படி ஹால் டிக்கெட் டவுன்லோட் பண்ணுறது அப்படின்னா நீங்கள் வந்து சைன்இன் பண்ணுங்கள். ஸோ இப்போ சைன்இன் நான் கொடுத்துட்டேன். சைன்இன் பண்ணுறப்ப பார்த்தீங்க அப்படின்னா உங்களோட யூசர் ஐடி அண்ட் பாஸ்வேர்டு கொடுக்குற மாதிரி இருக்கும். ஸோ உங்களோட யூசர் ஐடி அப்படிங்கிறது நீங்கள் அப்ளை பண்ண அப்ளிகேஷன்லேயே இருக்கும். ஓகேங்களா? ஸோ அது 25 அப்படின்னு ஆரம்பிக்கும். ஸோ அதில் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் 25 சப், அதாவது சப் இன்ஸ்பெக்டர் அப்படின்னு இருக்கும். அதுக்கப்புறம் உங்களோட ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர், அதாவது உங்களோட யூசர் ஐடி நீங்கள் என்டர் பண்ணிக்கங்க. நான் இப்போ யூசர் ஐடி என்டர் பண்ணிட்டேன். என்டர் பண்ணிட்டு கடவுச்சொல். ஸோ கடவுச்சொல்லும் நம்ம இப்போ கொடுக்கணும். ஓகேங்களா? ஸோ கடவுச்சொல் நீங்கள் ஆல்ரெடியே செட் பண்ணியிருப்பீங்க. அந்த கடவுச்சொல்லை இங்கே என்டர் பண்ணிக்கங்க. என்டர் பண்ணிட்டு கீழே சைன்இன் அப்படின்னு இருக்கும், உள்நுழை அப்படின்னு இருக்கும். அதை ஓகே கொடுத்து இங்கே பாருங்கள், கேண்டிடேட் டேஷ்பார்ட் அப்படின்னு ஓப்பன் ஆயிருக்கும். உங்களோட யூசர் ஐடி மேலேயே இருக்கும். இங்கே கீழே வியூ அப்ளிகேஷன், பேமெண்ட் ரிசிப்ட் இதெல்லாமே இருக்கும். நான் அப்படியே ட்ராப் டவுன் வரேன். ட்ராப் டவுன் வந்தது இங்கே பார்த்தீங்க அப்படின்னா பிரிண்ட் ஹால் டிக்கெட் அப்படின்னு இருக்கும். அதை ஓகே கொடுத்துட்றேன். அதை ஓகே கொடுத்து இங்கே பாருங்கள், Tamil Nadu uniformed service recruitment board direct recruitment for the sub inspector of police taluk and AR 2025 main written exam and Tamil eligibility language eligibility test எல்லாமே நடக்குது. ஸோ இதில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களோட யூசர் ஐடி இருக்கும், அதுக்கும் கீழே உங்களோட நேம் இருக்கும், அதுக்கும் கீழே உங்களோட என்ரோல்மெண்ட் நம்பர் இருக்கும், அப்புறம் ஃபாதர் நேம் இருக்கும். இங்கே ஒரு QR கோடு கொடுத்துருப்பாங்க. நீங்கள் அதன் மூலமாக பார்த்தீங்க அப்படின்னா அந்த QR கோடை சர்ச் பண்ணிக்கலாம். ட்ராப் டவுன் வந்ததும் பார்த்தீங்கன்னா ரைட் சைடில் உங்களோட ஃபோட்டோ இங்கே இருக்கும், அதுக்கும் கீழே உங்களோட சிக்னேச்சர் இருக்கும். ஓகேங்களா? ஸோ உங்களோட டேட் ஆஃப் பர்த்து, ஜெண்டரு எல்லாமே இருக்கும். அதுக்கும் கீழே பார்த்தீங்க அப்படின்னா டேட் ஆஃப் the examination அப்படின்னு இருக்கும். 21/12, அதாவது டிசம்பர் 21ஆம் தேதி தான் எக்ஸாம் நடக்குது. ஸோ இப்போ 2 எக்ஸாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. என்னென்ன அப்படின்னு சொல்லி எல்லாமே பார்த்துடலாம். ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பார்த்தீங்க அப்படின்னா ஒரே நாளில் 2 எக்ஸாம். அதாவது காலையில் உங்களுக்கு ரிப்போர்ட்டிங் டைம் பார்த்தீங்கன்னா, அதாவது நீங்கள் அந்த இடத்துக்கு போய் சேர வேண்டிய டைம் 8 மணி. எக்ஸாம் டைம் பார்த்தீங்க அப்படின்னா 10 மணிலேருந்து 12:30 மணி வரைக்கும், அதாவது 2.5 மணி நேரம் வந்து நடக்கும். ஓகேங்களா? அதுக்கப்புறம் ஒரே இன்ஸ்டியூட் தான், அதாவது name and address of the examination venue. ஒரே இன்ஸ்டியூட்டில் 2 எக்ஸாம், காலை மற்றும் மதியம் நடக்குது. காலையில் பார்த்தீங்கன்னா மெயின் ரிட்டன் எக்ஸாம் நடக்குது. சைக்காலஜி முதற்கொண்டு எல்லாமே இருக்கும். ஸோ நீங்கள் அதுதான் மெயின் ரிட்டன் எக்ஸாமே எழுத போகிறீங்க. காலையில் 8 மணிக்கு உள்ளே போயிடணும். 10 மணிக்கு எக்ஸாம் தொடங்கும். 12:30க்கு வெளியே வந்துடலாம். மதியம் பார்த்தீங்க அப்படின்னா தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட், அதாவது தமிழ் தகுதி தேர்வு அப்படின்னு சொல்லுவோம். டிஎன்பிஎஸ்சி எல்லாமே பார்த்துருப்போம். ஸோ உங்களுக்கு மதியம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த தமிழ் எக்ஸாமுக்கான எலிஜிபிலிட்டி டெஸ்ட் வைப்பாங்க. ஓகேங்களா? 2 மணிக்கு நீங்கள் ரிப்போர்ட்டிங் டைம் உள்ளே போயிடணும். எக்ஸாம் பார்த்தீங்கன்னா 3:30க்கு ஸ்டார்ட் ஆகுது. 5:10க்கு நீங்கள் வெளியே வந்துடலாம். ஓகேங்களா? ஸோ மொத்தம் பார்த்தீங்க அப்படின்னா அது 1.5 மணி நேரம் 10 நிமிஷம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா? எல்லாமே ஒரே இன்ஸ்டியூட்டில் தான். உங்களுக்கு காலையில் என்ன எக்ஸாம் எங்கே நடக்குதோ அதே தான் மதியம் தமிழ் எலிஜிபிலிட்டி நீங்கள் அதே எக்ஸாம் ஹாலில் தான் எழுத போகிறீங்க. ஓகேங்களா? ஸோ அப்படியே கீழே இன்ஸ்ட்ரக்ஷன்லாம் கொடுத்துருப்பாங்க. ஸோ இன்ஸ்ட்ரக்ஷன்லாம் பார்த்தீங்கன்னா விண்ணப்பதாரர்கள் தேர்வு கூட நுழைவுச்சீட்டை அவ்வாறு அதிகாரப்பூர்வ இணையதளத்திலிருந்து மட்டுமே பதிவிறக்கம் செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. விண்ணப்பதாரர்கள் தேர்வு கூட நுழைவுச்சீட்டு அரசால் வழங்கப்பட்ட புகைப்படத்துடன் கூடிய அஞ்சல் அடையாள அட்டை மற்றும் கருப்பு நிற பால் பாயிண்ட் பென் தவிர வேறு எதுவும் கொண்டு வரக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதுபோக தேர்வு கூட நுழைவுச்சீட்டில் விண்ணப்பதாரன் புகைப்படம் அச்சிடப்படவில்லை அப்படிங்கிற பட்சத்தில் ஸோ நீங்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அதில் ஃபோட்டோ எதுவும் தெரியல அப்படின்னா நீங்கள் சமீபத்தில் எடுக்கப்பட்ட மார்பளவு பாஸ்போர்ட் சைஸ் புகைப்படம் எடுத்துகிட்டு வரணும் அப்படிங்கிறாங்க. அதுபோக தேர்வு கூட நுழைவுச்சீட்டினை ஒளிநகல், ஆதார் அட்டை, அதே மாதிரி பாஸ்போர்ட்டு, ஓட்டுநர் உரிமம், பேன் கார்டு, இதில் ஏதாவது ஒன்றோட ஜெராக்ஸ் காப்பி நீங்கள் எடுத்துகிட்டு வரணும். அரசியல் பதிவு பெற்ற ஒரு அதிகாரியிடம் சான்றேப்பும் பெற்று வரணும். உங்களுக்கு ஃபோட்டோ இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் ஸோ நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த சர்டிஃபிகேட்டில் ஏதாவது ஒரு வெள்ளைத்தாளில் அந்த உங்களோட ஃபோட்டோ ஒட்டி இதை அட்டஸ்டேட்டன் வாங்கிட்டு வரணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் விண்ணப்பதாரர் தேர்வு கூட நுழைவுச்சீட்டில் குறிப்பிட்ட தேர்வு மையத்துக்கு மட்டுமே எழுத வேண்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. வேறு எந்த மையத்திற்கும் நீங்கள் போகக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் தேர்வு கூட நுழைவுச்சீட்டு இல்லாத விண்ணப்பதாரர்கள் தேர்வு மையத்திற்குள் அனுமதிக்கப்பட மாட்டார்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அதுபோக விண்ணப்பதாரர்கள் தேர்வு தொடங்குவதற்கு 90 நிமிடங்களுக்கு முன்னதாகவே தேர்வு கூடத்திற்கு வர வேணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நீங்கள் வந்து 8:30க்கே வந்துடணும் அப்படின்னு சொல்கிறாங்க. எக்ஸாமு உங்களுக்கு பார்த்தீங்கன்னா 12:30க்கு தான் முடியும், அதுக்கு முன்னாடி விட மாட்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி OMR விண்ணப்பதாரர்கள் பட்டை தீட்ட, அதாவது எழுத கருப்பு நிற பால் பாயிண்ட் பென் தான் கொண்டு வரணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த ரவுண்டுக்குள்ளே மட்டும்தான் நீங்கள் ஷேட் பண்ணணும் அப்படிங்கிறாங்க. அதே மாதிரி கேஜெட்ஸ் எல்லாம், கைபேசி, மின்னணு கடிகாரங்கள், இந்த கால்குலேட்டர் இதெல்லாம் எதுவும் வந்து அலௌடு இல்லை. ப்ளூடூத்து, எலக்ட்ரானிக் எக்யூப்மெண்ட்ஸ் எதுவுமே அலௌடு இல்லைங்கிறாங்க. விண்ணப்பதாரர் தேர்வு முடியும் வரை தேர்வு கூட அறையை விட்டு வெளியே செல்லக்கூடாது அப்படிங்கிறாங்க. விண்ணப்பதாரர்கள் தேர்வு எழுதும்போது சக தேர்வர்களுடன் பேசவோ, கையசைக்கவோ, சமிக்கை செய்யவோ, பிற விண்ணப்பதாரர்களை பார்த்து எழுதவோ அல்லது தனிநபரிடமிருந்து பார்த்து எழுதவோ அனுமதிக்கக்கூடாது. மீறினால் அவரது தேர்வு ரத்து செய்யப்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. விண்ணப்பதாரர் தனது சேர்க்கை எண் மற்றும் வினாத்தாள் வகை உறுதி செய்த பின்னர் அவருக்கு ஒதுக்கப்பட்ட இடத்தில் அமர வேண்டும் அப்படிங்கிறாங்க. ஓகேங்களா? ஸோ அதுக்கப்புறம் விண்ணப்பதாரர் தேர்வு கூட நுழைவுச்சீட்டு நகலை தங்களது பாதுகாப்பில் நிரந்தரமாக வைத்துக்கொள்ள வேண்டும்.
எக்காரணத்தை கொண்டும் தேர்வு கூட நுழைவுச்சீட்டு மீண்டும் வழங்கப்பட மாட்டாது அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா? ஸோ இதுதான் பார்த்தீங்க அப்படின்னா இன்ஸ்ட்ரக்ஷனு. இந்த இன்ஸ்ட்ரக்ஷன் நீங்கள் ரீட் பண்ணிங்க. ஸோ இது இப்போது பார்த்தீங்க அப்படின்னா இதுக்கான ஹால் டிக்கெட் எல்லாமே ரிலீஸ் பண்ணிட்டாங்க. ஸோ இதை நீங்கள் கண்ட்ரோல் பி கொடுத்தீங்க அப்படிங்கிற பட்சத்தில், அல்லது உங்களோட இந்த 3 டாட்ஸ் இருக்குது மொபைலில் கிளிக் பண்ணுறீங்கன்னா இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் பிரிண்ட் கொடுத்து நீங்கள் வந்து இதை அப்படியே சேவ் பண்ணிக்கலாம் உங்களோட லோக்கலில். ஓகேங்களா? ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த காணொலியில் பார்த்தீங்க அப்படின்னா Tamil Nadu uniformed service recruitment board TNUSRB மூலமாக 1299 காலி பணியிடங்கள் நிரப்பதற்கான SI எக்ஸாமுக்கான ஹால் டிக்கெட் பார்த்தீங்கன்னா இப்போ ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஆன்லைன் மூலமாக எப்படி டவுன்லோட் பண்ணுறது அப்படின்னு பார்த்துருப்போம். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு ஒரு உதவிகரமாக இருக்கும்னு நினைக்கிறேன். உதவிகரமாக இருந்தால் மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மற்ற காணொலி சந்திக்கும் முறை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பிரகாஷ். கடினமாக இருங்கள் மக்களே.